சோம்பேறி என்ன பண்ணுவான்னா, பைபிள் வசனம் சொல்லுது, குளிருதுன்னு சொல்லி உள்றதுக்கு போக மாட்டானாம். எதுக்கு என்ன சொல்லி? குளிருதுன்னு சொல்லி போக மாட்டானா. சோம்பேறியினுடைய வயலை நீங்க போய் பார்த்தீங்கன்னா அது வந்து முள்ளுக்காடா இருந்ததாம். எப்படி இருக்குமா? சோம்பேறியினுடைய வயல் முள்ளுக்காடா தான் இருக்கும். நம்ம வந்து பிரயாசப்பட வேண்டும். வயலில் ஒரு வீடு கட்டணுமா, நீங்க பிரயாசப்படணும். ஒரு வயல் வச்சிருக்கீங்களா? அந்த முள்ளுக்குடியில கதிராமங்கலத்திலிருந்து ஒரு ஐயா வருவாரு. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, காலையில 6 மணிக்கு அவர் வயல்ல நின்னு மிதிச்சிட்டு இருப்பாரு. இந்த வயசான ஐயா பொம்பளை பெண்களை போல என்ன செய்வாருன்னா களை எடுத்து போட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் அந்த வயலை அடகு பிடிச்சிருந்தாரு, அதுல பிரயாசப்படுறாரு. அந்த ஊர்ல இருந்த எல்லா வயலை காட்டிலும் அவருடைய வயலை 5 மூட்டை 6 மூட்டை எக்ஸ்ட்ரா தான் விளையுது. ஏன்னா அவர் வந்து பிரயாசப்படுகிறார். ஹல்லேலூயா. இப்ப நீங்க பிரயாசப்படுற, நாங்க வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இந்த மாதிரி சேவா பாரத்துல ஒரு டியூஷன் கிளப் நடத்துக்கு உங்களை கூப்பிடுறாங்க, நான் அந்த மாதிரி போங்கன்னு சொல்றோம். ஒரு வாய்ப்பு, நாளைக்கு அதை விட பெரிய வாய்ப்பு வரலாம். ஆண்டவர் தான் அதை செய்வாரு. ஆண்டவர் பார்ப்பாரு, இவன் வந்து உள்ளூர்ல ஓணான் பிடிக்க மாட்டேங்கிறான், அசலூர்ல போய் யானை பிடிக்க போறான்னு சொல்றானே, இவனை நம்பலாம்னு சொல்லி ஆண்டவர் நம்ப மாட்டாரு. ஹல்லேலூயா. உள்ளூர்ல இருக்கிற ஓணானை நீங்க உளுந்து உளுந்து பிடிச்சீங்கன்னா ஆண்டவர் பார்ப்பாரு, பரவாயில்ல, இவன் கொடுத்த இது வேலையை கரெக்டா செய்யறான், இவனுக்கு இன்னொரு ப்ரொமோஷன் கொடுப்பேன்னு சொல்லி கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ப்ரொமோஷன் யாருக்கு உண்டு? சின்சியரா இருக்கிறவங்க, உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் என்ன உண்டு? ப்ரொமோஷன். மேல மேல போய்கிட்டே இருப்பாங்க. சில ஆள் பாருங்க, 50 வருஷமா அப்படியே தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்க வந்து தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை அவங்க என்ன செய்யறது இல்ல, பயன்படுத்துறது இல்லை. ஹல்லேலூயா. இப்ப நாங்க முதல்ல நானும் பிரியாவும் தான் போவோம் தெரு தெருவா போய், நாங்க போய் சண்டே ஸ்கூல் நடத்தணும். அப்ப அகஸ்டின் பாப்பாலாம் சின்ன சின்ன பிள்ளைகளு, நாங்க தூக்கிட்டு போய் அலைஞ்சோம். இன்னைக்கு நம்மளே தேவையில்லை, அவங்களே போய் என்ன செய்யறாங்க, பாட்டு பாடுறாங்க, வசனம் சொல்றாங்க, ஆக்ஷன் சாங் போடுறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு கேம்ஸ் நடத்துறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகள். ஹல்லேலூயா. இப்ப நாங்க 2 ஊர்ல போய் நடத்தலாம். நானும் பாப்பா ஒரு ஊருக்கு போலாம், அவளும் அகஸ்டின் ஒரு ஊருக்கு போகலாம். 2 ஊர்ல நடத்தலாமா? இதே போலதான் நீங்களும் உங்க தெருல இருக்கிற 10 பிள்ளைல 2 பிள்ளைகளா இருந்தாலும் சரி.